அடுத்து அஜிதன்னு ஒரு அவதாரம். அதுதான் அமிர்தமதனம் பண்றதுக்காக திருப்பாற்கடலை கடைந்து கொடுத்து குறுக்க உட்கார்ந்தாரே. இந்த பக்கம் அசுரர்கள், இந்த பக்கம் தேவர்கள். ஏன் இது நடந்ததுன்னு பார்ப்போம். அப்பப்ப இவாளுக்குள்ள போட்டா போட்டி. கொஞ்ச நாள் அசுரர்கள் ஜெயிப்பா, கொஞ்ச நாள் தேவர்கள் ஜெயிப்பா. அசுரர்கள் ஜெயிக்கிறச்சு இவாளுக்கு இடம் போயிடும். போயிட்டா பகவான்கிட்ட வந்து பிரார்த்திப்பா, உங்களுக்கு நான் அமுதத்தை கடைந்து தரேன், பாற்கடலை கடைந்தா அமுதம் வரும், அந்த அமுதத்தை சாப்பிட்டுடுங்கோ, சாகாவரம் கிடைக்கும், நீங்கள்லாம் தேவர்களாயிடலாம், அனிமிஷர்களாக இருக்கலாம். தேவர்கள்னால் கண்ணை கூட அமைக்க வேண்டாம், அமரர்களாயிடுவா. அப்படின்னா அவர்களுக்கு இனிமே மரணமே இல்லை. நான் படுத்துட்டு இருக்கிற பாற்கடலையே கடைந்து அமுதத்தை எடுத்துக்கலாம்னு perumal சொல்றார். அது சாத்தியமானு கேட்டான். மந்தரம்ங்கிற பெரிய மலை இருக்கு, அந்த மலையை கொண்டு வந்து பாற்கடலை நடுவில் வைங்கோ. மலையை எப்படி தூக்கிறதுன்னா கருடன் தோளில் தூக்கி வச்சார். கருடா நீ கொண்டு போய் பாற்கடலை மத்தாக கடைவதற்காக மந்தரத்தை வை. நீணாகம் சுற்றி நெடுவரை நட்டு ஆழ்கடலை பேணான் கடைந்தமுதம் கொண்டு வந்த பெம்மான்னு பாசுரம். இனி பாற்கடல் கடைய போகிறார். அமிர்தமதனம் பார்ப்போம். ஹந்த பிரம்மன் நகோ சம்போ ஹே தேவாஹா சமபாஷிதம் ஸ்ருணுஷ்வா ஸ்ருணுதாவகிதாக சர்வே ஸ்ரேயோவ ஸ்யாத் யதாசுராக அரயோபிஹி சந்தேயாக சதி காரியார்த்த கௌரவே அகிமூஷகவத் தேவாக ஹ்யர்த்தஸ்ய பதவீங்கதே. தேவர்கள் அசுரர்கள் நீங்க ரெண்டு பேரும் ஒத்தருக்கொத்தர் விட்டு கொடுத்து போகலாம், போக மாட்டேங்கிறீள். நான் ஒரு வழி சொல்றேன். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துக்கு சேர்ந்துங்கோ, சேர்ந்து பாற்கடலை கடைங்கோ. கடலை கடையிற அளவுக்கு மத்து வேணும் இல்லையா? மந்தர பர்வத்தத்தை மத்தா வச்சுங்கோ, மந்தர மலையை. அது கடையறதுக்கு நான் வேணும் இல்லையா? வாசுகிங்கிற பாம்பை நானா போட்டு கட்டிக்குங்கோ. அது மேலும் கீழும் அலையாத இருக்கணும். நானே கூர்மாவதாரம் பண்ணி பார்த்துக்கிறேன். உங்களால் கடைய முடியலையா, நானே அமர்ந்து கடைஞ்சி தரேன். எல்லாத்தையும் சரின்னு இந்திரன் ஒத்துண்டா. அசுரர்களோட போய் என்ன தோழமை கொள்ள சொல்றியான்னு கேட்டான். அதுக்கு என்ன செய்யறது? ஒரு நியாயம் சொல்றா பாருங்க. அகீமூஷகவத்து, பாம்பும் எலியும் பண்ணி கொண்ட தோழமை பண்ணிக்குமா? எலியை பார்த்தாலே பாம்பு சாப்பிட்டு போயிடும். ஆனால் எலி ஒரு வளையல சிக்கின்த்துன்னு வச்சுங்கோ, இல்லை பா சிக்கின்றுதுன்னா அது ஒன்றுக்கு ஒன்று தோழமை ஏற்படுத்திக்குமா. பல்லால் கடிச்சு விட்டுடு, நான் வெளியில் வந்து விடுறேன், வந்த உடனே நான் உன்னை சாப்பிடல, இல்லைன்னா சாப்பிட்டுடுவேணும் இல்லையோ. பாம்பு எலியை சாப்பிடும், அது சிக்கின்னு இருக்கு, அதை விடுவிக்கணும். பல்லால் கடிச்சு விடுவித்துன்னா அப்புறம் விட்டு விடாது, இத்தனையும் பேசினுட்டு கடைசியில் சாப்பிட்டுடும். அதை போல் கொஞ்ச நேரத்துக்கு நீ அத்தோட தோழமைன்னு வச்சுக்கோ சொல்லி அனுப்பிச்சார். சரி கடையலான்னு இந்திரன் கிளம்பினா. கிட்டக்க கூப்பிட்டு ஒரு ரகசியம் சொல்கிறேன், பைத்தியக்காரத்தனம் பண்ணிவிடாதே, சொன்னத்தை நன்னா கேட்டுக்கோ சொல்லி அனுப்பிச்சுட்டார். ரகசியம் என்னன்னு அப்புறம் சொல்கிறேன் சொல்லிட்டார். பகவான் சொன்னால் ரகசியத்தை கேட்டுட்டான். மந்தர பர்வத்தத்தை கொண்டு போய் வச்சா எடுத்து இப்படி அப்படியும் கடையறதுக்கு ஆரம்பிக்கணும். வாசுகி பாம்பை நானாக கட்டி விட்டார்கள்.
ஆனால் வாசுகியினுடைய தலைப்பக்கம் ஆறு பிடிக்கிறது, வால் பக்கம் ஆறு பிடிக்கிறதுன்னு சந்தேகம் வந்தது. உடனே அசுரர்கள்லாம், நாங்கள் தான் தலைப்பக்கம் பிடிப்போம், நாங்கள் என்ன தாழ்ந்தவர்களான்னு வாலெல்லாம் நாங்கள் பிடிக்க மாட்டோம்னா, நாங்கள் தேவர்கள், நாங்கள் எப்படி வால் பக்கம் பிடிப்போம்னு அவன் சொன்னான். இவ சொன்னது இடத்த விட்டாச்சு, தோத்து போயாச்சு, இதுக்கப்புறம் என்ன நாங்கள் தேவர்கள் இல்லைன்னு தானே வந்திருக்கீள், அப்போ நீங்கள் தான் வால் பக்கம் பிடிக்கணும். perumal சொல்லி அனுப்பிச்சது, இந்த பிரச்சனை வரும், வரும்போது ஆமா வால் பக்கம் பிடிக்கிறேன்னு இந்திரா ஒத்துக்கோன்னு தான் ரகசியம் சொல்லியிருந்தார். இல்லைன்னா ஒத்துண்டே இருக்க மாட்டான். ஏன்னால் தலைப்பக்கம் பிடித்தா தான் ஹாலஹால விஷம் வெளியில வந்தது. அதனுடைய வாயால விஷம் வந்தால் அசுரர்கள் இருக்கவே பலம் குன்றினர், வால் பக்கம் தேவர்கள் இருக்கிறவே பலம் குன்றாம அவர்களால் வாழ முடிஞ்சது. இந்த ரகசியத்தையும் சொல்லி கொடுத்துட்டார். உடனே ஒரு கேள்வி வரும், பட்டிமன்றம் வச்சுருவா. பொங்கல் தீபாவளி வந்ததுன்னா பட்டிமன்றம். ஆக மொத்தத்தில் நாராயணன் ஒரு தலைப்பட்சமாக நடந்து கொண்டாரா இல்லையா? இந்த பக்கம் பேசுறதுக்கு நாலு பேர், அந்த பக்கம் பேசுறதுக்கு நாலு பேர், பேசிகிட்டே இருக்கட்டும். அடுத்த தீபாவளி வர்ற வரைக்கும் பேசட்டும், அதுக்குள்ள நம்ம பின்பக்கம் வழியாக போய் அமிர்தத்தை வாங்கிட்டு போடுவோம். இவ பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான். யாரோ ஒருத்தர் என்னைக்கோ நடந்தது. இதில் பகவான் ஏன் ஆமாம் பட்சபாதமாக தான் இருக்கார், அவர் அதில் விட்டே கொடுக்கல. ஒரு இடம் சொல்கிறேன், ஸ்ரீ பராசர பட்டர் எழுதுகிறார், ராமன் நடந்துன்றது சரியானதா கண்ணன் நடந்தது சரியான்னு கேட்டார். ராமன் நடந்தது எனக்கு சரியாக படலைன்னு விட்டார். இத்தனைக்கு ரொம்ப நேர்மையானவர் ராமன் தான். கண்ணன் பொய்யெல்லாம் சொல்லியிருக்கார், பதினாறாயிரம் பேர் கல்யாணம் பண்ணிருக்கார், திருடி இருக்கார், ஏமாத்திருக்கார், அமாவாசையை மாற்றிட்டார் சண்டையை ஆரம்பிக்கிறதுக்காக, என்னென்ன உண்டோ பண்ணியிருக்கார். அபிமன்யு கொன்னதா இருக்கட்டும், பீஷ்மரை கொல்லச்சே, துரோணரை கொல்லச்சே, என்னென்ன குழப்பம் உண்டோ பண்ணித்தானே யுத்தத்தை முடிச்சார். இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது ராமன்ட்டு. நேர்மையான யுத்தம். அரக்கர்கள்லாம் அசுர யுத்தம், அவர்கள் நேர்மை இல்லாத பண்ணினாலும் இவர் நேர்மையான யுத்தம். ஆனால் இந்த சுவாமி சொல்றார், ராமன் நடந்தது தப்பு, கண்ணன் நடந்தா சரிங்கிறார். ஏன்னு கேட்டால் அவர் சொன்ன சமாதானம், ராமன் ஒரு தப்பான அபிப்பிராயத்துக்கு இடம் கொடுத்துட்டார், கடவுளும் சட்டத்துக்கு உட்பட்டவருங்கிறாப்பல ராமன் நடந்துட்டார், நடந்தே இருக்கக்கூடாதுங்கிறார் அவர். கண்ணன் தான் எனக்கும் சட்டத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொன்னவர். அப்பதான் உலகம் தப்பிக்கும். இதில் எங்கேயாவது நம்ம துளி ஆமா கடவுளும் சட்டத்துக்குள்ளே கொண்டெல்லாம் பட்டிமன்ற தலைப்பாகலாம்னா வம்பு தான், அதைத்தான் பண்ணக்கூடாதுங்கிறார் அவர். இது பட்டிமன்றத்துக்கும் கடவுளுக்கு என்ன, நீ உன்னை பற்றி என்ன வேணா பேசிக்கோ. இதில் அவர் பண்ணது ராமன் செய்தது சரியா, சீதையை நடுவில் விட்டது சரியா தப்பானா பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான். க இத்தனை இருக்கே, ராமன் சீதையை காட்டில் கொண்டு போய் விட்டுட்டாரே, கூடுமா கூடாதா? எவ்வளோ பட்டிமன்றம் வச்சிருக்கா? கண்ணன் எத்தனை தப்பு பண்ணியிருக்கார்? யாரான்னு ஒருத்தர் கண்ணனை பற்றி பட்டிமன்றம் வச்சு பார்த்துருக்கீங்களோ? நான் கேட்டதே இல்லை. பதினாறாயிரம் பேரை கல்யாணம் பண்ணிட்டு சரியா தப்பான்னு பேசி பார்த்துருக்கீங்களா? நடக்கவே நடக்காது. ஏன்னா ஆமா நான் அப்படித்தான், இப்படின்னா தான் இந்த லோகத்தில் செல்லும். நாம் அப்படி செய்ய முடியாது, பகவான் அப்படி செய்யணும்னு சொல்ல வந்தேன். சுவாமி நீ சொன்னதை பார்த்தா நாங்களே அப்படித்தான் ஒன்னால் நாம சாஸ்திரத்துக்கு வசப்பட்டு செய்யணும். பகவான் சாஸ்திர வசியன் அல்லர், சாஸ்திரத்தை நமக்குன்னு கொடுத்துருக்கிறவர். அதுக்குன்னு அவர் ஏதோ கெட்டவராக்க நான் சொல்ல வரல. அவரும் சாஸ்திரத்துக்கு வசப்பட்டு தான் எனக்கு மோட்சம் கொடுப்பேன்னு சொன்னால் நம்ம ஒத்தரும் போக போறது இல்லையேன்னு சொல்ல வரேன்.
யோசிச்சு பாருங்க. நான் மோட்சம் போகிறதுக்கு சாஸ்திரம் சொன்னபடி சட்டத்தின்படி perumal கொடுக்குறேன்னால் யார் போகிறது? அதுவும் கிட்டக்கே நாமெல்லாம் இல்லை. சரி, ஏதோ சரணம்னு பண்ணானா மொத்த பாபத்தையும் தொலைச்சு ஆமா கொண்டு போய் உட்காத்தி வைக்கிறேன்னு அவர் எங்கிட்ட ஒரு தலைப்பட்சமாக நடந்தாலே ஒழிய நானும் இல்லை யாரும் இல்லை போகிறது இல்லை. அதனால் பெருமான் பக்ஷபாதி பக்ஷபாதின்னு குறைஞ்சிக்க வேண்டாம். பக்ஷபாதியாக இருக்கவே தான் நாம தப்பிச்சிருக்கோம். அதனால தான் சரி ஆசிரித்தர்கள் இருந்தால் தப்பெல்லாம் மன்னிச்சுடுவோம்னு அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். தேவர்களுக்கு பண்ணாரேன்னு தப்பா நினைக்க வேண்டாம், நமக்கும் அப்படித்தான் பண்ணி கொண்டிருக்கிறார்னு புரிஞ்சுப்போம். அமிர்த மதனம் தொடங்குகிறது. கிருத்வா வபுகு காச்சபம் அத்புதம் மகத் பிரவிஷ்யதோயம் கிரிமுஜ்ஜஹார. பெரிய திருமேனி எடுத்துட்டார். அசுரர்கள் தேவர்கள் ரெண்டு பேரும் கடைய ஆரம்பிக்கிறார். முதல்ல ஹாலஹால விஷம் வந்தது. பரமசிவனார் வந்தார். அந்த தீயத்தை எல்லாம் ஒரே வாயிலே குடித்தார். கழுத்தோட விஷத்தை நிறுத்தினார். நீலகண்டன் அப்படிங்கிற பெயர் பெற்றார். லோகத்துக்கு அவர் பண்ணின மகோபகாரம். எதையுமே முதல்ல குழப்ப ஆரம்பிக்கச்சு அழுக்கு தான் வெளியில வரும். அதை முதல்ல அறானோத்திலே தின்னு தான் ஆகணும். அப்புறம் குழம்ப குழம்பத்தான் அது சரியாக தெளிஞ்சு அமிர்தம் வரும். எடுத்தெடுப்பில் அமிர்தம் கிடைக்காது. உடற்பயிற்சி பண்ணுங்கன்னு சொல்லுவா வைத்தியர்கள்லாம். இனிமேல் தினப்படிக்கு ஒரு நாலு மைல் நடந்துட்டு வாங்கோ. போன முதல் ரெண்டு நாள் முட்டியாக வலிக்கும், தொடையாக வலிக்கும், கணுக்காலாக வலிக்கும், வேண்டே வேண்டாம் உட்காந்துலான்னு தோணும். ஆனால் அந்த நாலு நாளைக்குள்ளே உட்காந்துன்னா பண்ணவே மாட்டோம். ஆமாம் வலிக்கும், ஜுரம்லாம் வரும், தலையெல்லாம் வலிக்கும். என்ன ஏன்னா பண்ணியே பழக்கம் இல்லையே. இன்னைக்கு தானே ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கச்சு அழுக்குத்தான் வெளியில் வரும், தப்பு தான் வெளில வரும். அதை தாண்டி போனால் தான் எப்போதும் நல்லது கிட்டும். பரமசிவனார் ஹாலஹால விஷத்தை உண்டு விட்டார். கடைய கடைய மேலும் கீழும் இப்படி அப்படி தூக்கி போடுற ஆப்பில் மலை போகிறது. ஒரு பாத்திரத்திலே தயிர் கடையிறோம். அதில் மற்ற வச்சா அடிவாரம் இருக்குது, பாத்திரத்துக்கு அடித்தளம் இருக்குது. மத்து கீழே போனால் தட்டி நின்றுடும். கடலில் எங்கே அடித்தளம் இருக்குது கீழே போய் தட்டி நிற்கிறதுக்கு. அதனால் மூழ்கி மூழ்கி போயிடும் போல் இருக்கு. பெரிய ஆம வடிவத்தை எடுத்துக்கொண்டு பெருமானே அந்த மலைக்கு கீழே போய் தன்னுடைய திருமேனிக்கு மேலே ஓட்டுக்கு மேலே மலையை ரட்சிக்கிறார். அவ்யாசுகு புவனத்ரயீம் அனிபிருதம் கண்டூயனைர் அத்ரிணா நித்ராணஸ்ய பரஸ்ய கூர்ம வபுஷா நிஸ்வாச வாதோர்மயா யத்விக்ஷேபண சரஸ்வதோ ததிபயா பிரேங்கோள பர்யங்கிகா நித்யாதோகனா நிவிருத்தோ விஹரதே சஹேவ ஸ்ரீயா. சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிக்கும் போது இப்பேற்பட்ட ஆச்சரியமான ஒரு காட்சியை நான் பார்த்ததில்லை. அலை அலையா அடிக்கிறதான். கூர்மம் கமட்டமா கூர்மமா perumal அவதரிச்சிருக்கார். ஆம உருவத்தில் இருக்கார். அந்த அலையிலெல்லாம் அப்படி மேலே மேலே போய் பெருமாளுக்கு சாயங்கால வேளையிலே ஊஞ்சல் போடுவா பார்த்துருக்கீங்களா? டோலோத்சவம்னு பண்ணுறாள், இங்கே கூட பண்ணுவான்னு நினைக்கிறேன். டோலோத்சவம் நினச்சே பெருமாளை சயனிச்சுருக்கார். அப்படி அப்படி மேலே மேலே போயிட்டு வர மாதிரி பாசுரங்கள்லாம் பாடிட்டு இருக்கும். அதை போல் ஒரு அலை இப்படி போகிறச்சே டோலோத்சவத்தில் ஊஞ்சல்ல இப்படி போகிறாப்புல போகிறாராம். அலை இப்படி வரச்சே அந்த ஊஞ்சலோட கீழே வராப்புல இருக்காராம். ரொம்ப சௌக்கியமாக இருக்குன்னா அப்படியே சயனிச்சுட்டு இருக்கார். இதில் இப்படி எப்படி சுற்றும் போது இவர் கூர்மத்தினுடைய முதுகுக்கு மேலே இருக்கிற மலை சுத்துறதா இவ்வளோ ஒரு லட்சம் யோஜனை பெரிய ஓடு, அதை விட பெரிய மலை. அந்த மலை பகவானுடைய உடம்புல அப்படி உராயிருது. அந்த உராயிருது நன்னா சொரிஞ்சு விடுறாப்புல இருக்கான். தெனவுக்கு சொரிஞ்சு விட்டா நன்னா தூக்கம் வரும். அந்த அளவுக்கு இந்த கூர்ம வபுஷம் பெருமானுடைய ஆமையான அவதாரம் நன்னா தூங்குறார். சுத்தி சுத்தி வர்றதுக்கு ரொம்ப திருப்தியா சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார். பாச நின்ன நீரில் வாழும் ஆமையான கேசனேன்னு பாசம். அப்ப அந்த பெருமானுடைய கேச பாசம் எவ்வளவு நன்னா இருந்துன்னு பாடுறார் ஆழ்வார். ராமனுக்கு கேசம் நன்னா இருந்துன்னு சொல்லட்டும், கண்ணனுக்கு இருந்துன்னு சொல்லட்டும், ஆமைக்கு கேசம் குழலழகு இருக்குன்னு நீங்க யாரும் பார்த்திருக்கீங்களோ? பகவத் அவதரித்தால் பெருமானுடைய அவதாரத்தில் எந்த ஒரு பெருமையும் குறையாமல் பிறப்பார். ஆமையா பிறந்தாலும் பன்றியா பிறந்தாலும் கேசவன் கேசவன் தான். அவருக்கு இருக்கிற குழலழகு மாறாது. ஆமை மோட்சம் கொடுக்குமா கொடுக்காதானா? கொடுக்கும். ஆமைக்கும் மோட்ச பிரதத்தம் உண்டு, மீனுக்கும் மோட்ச பிரதத்தம் உண்டு. அஜோபி சன்னவ்வே ஆத்மான்னு கண்ணன் சொன்னா போலே பெருமகளில் ஒன்றும் குறையாமல் பிறக்கிறார். மலங்கு விலங்கு நெடுவெள்ளம் மருக அங்கோர் வரைநட்டு இலங்கு சோதி ஆரமுதம் எய்துமளவோர் ஆமையாய் விலங்கல் திரிய தடங்கடலுள் சுமந்து நின்ன வித்தகனை. அந்த கடலுக்குள்ளே ஆமையாக நின்றார். அப்படி கடல் கடைஞ்சு கடைஞ்சு ஒவ்வொரு வஸ்துவா உருவாக ஆரம்பித்தது. எதெல்லாம் வந்ததுன்னு சொல்றார். முதலில் மமந்து ஸ்தரசா சிந்தும் ஹவிர்தானி ததோபவத். அடுத்து தாமக்னி தத உச்சைஸ்ரவா நாம ஹயோபூத் சந்திரபாண்டுரா தஸ்மின் பலிஹி ஸ்பிருகாம் சக்கரே நேந்திர ஈஸ்வர சிக்ஷையா. ஒவ்வொன்றா தன்வந்திரி அமுத குடத்தோட வந்தார். முன்னாடி உச்சை சிரவசுங்கிற குதிரை வந்தது, ஐராவதம்ங்கிற யானை வந்தது, சிறந்த தாமரை புஷ்பங்கள்லாம் வந்தது. அஸ்வாப்சரோ விஷசுதா விதுபாரிஜாதா லக்ஷ்மியாத்மனா பரிணதோ ஜலதிர்பபூவ என்று கூரத்தாழ்வான் எழுதினார். அஸ்வம்னா குதிரை, ஒரு தேவ குதிரை அதிலேருந்து புறப்பட்டு வந்ததாம். அப்சர ஸ்திரீகள்லாம் வந்தார்கள், விஷம் வந்தது, அமிர்தம் வந்தது. இப்படி எத்தனையோ வர கடைசியா லக்ஷ்மி தேவி வந்தாள். அந்த லக்ஷ்மி தேவியை பிரார்த்தித்து இந்திரன் பெரு ஸ்தோத்திரம் பண்ண, அதுதான் பாஞ்சராத்திராகமத்தினுடைய கடைசி பகுதியான லக்ஷ்மி தந்திரம்னு ஒரு ஸ்தோத்திர பகுதி. இந்திரன் லக்ஷ்மி தேவியை பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணது. இரண்டு பக்கத்திலே ஆனை, கஜலக்ஷ்மி கஜலக்ஷ்மின்னு சேவிச்சிருப்பீள். ரெண்டு ஆனை கையில பன்னீர் சொம்பு, அது அப்படியே நீர் சொரிஞ்சிட்டு இருக்காப்புல திருக்கோலத்தில். அப்பதான் லக்ஷ்மி தேவி வெளியில வந்தா. வந்தவள் பஷ்யதாம் சர்வதேவானாம் யயோவக்ஷஸ்தலம் ஹரே, எல்லா தேவர்களும் பார்த்திருக்க லக்ஷ்மி கரைக்கு வந்து பார்த்துட்டே இருக்குச்சே பெருமாளுடைய திருமார்பில் ஏறி அமர்ந்தாளாம். அதுதான் மொத முதல் லக்ஷ்மி கல்யாணம்னு பேர் வச்சா. ஸ்ரீனிவாச கல்யாணம் அப்புறம், சீதா கல்யாணம் அப்புறம், ருக்மிணி கல்யாணம் அப்புறம், எல்லா கல்யாணமும் அப்புறம். ஆதி காலத்தில் கிருதயுகத்தில் லக்ஷ்மி கல்யாணம்ங்கிறது பிராட்டி அமிர்தமதன காலத்துல ஏறி perumal திருமார்பில் அமர்ந்தது.
அப்பதான் ஒரு ஆழ்வார் பாடினார், கடைந்தமுதம் கொண்டுகந்த பெம்மான்னு பாசுரம். அமுதத்தை கொடுத்துகந்தவரா அமுதத்தை கொண்டுகந்தவரா பகவான். அவருக்கு ஒரு சாமர்த்தியம், பேரெல்லாம் ஊர்க்காரியம் பண்றேன்னு வச்சுப்பார், ஆனால் தன் காரியத்தை பார்த்துன்னு படுவார். இப்போ சொன்ன காரியம் அது, தேவர்களுக்கு அமுதத்தை பெற்று கொடுக்கிறேன். ஆனால் பண்ணிட்ட காரியம் என்ன? அமுதில் வரும் பெண்ணமுதான மகாலட்சுமி தான் பெற்றது. பேரு தேவகாரியம் ஊர்க்காரியம், ஆனால் பண்ணிட்டு இருக்கிறது சொகாரியம். நல்ல சுவாமி இவர், நன்னா ஊருக்கு பேர் வைக்கிறார், ஆனால் பண்ணிக்கிறது தான் தங்காரியத்தை பண்ணிட்டார். எல்லாரும் பார்த்திருக்க லக்ஷ்மி கல்யாணம் நடந்தேறியது. தஸ்யா ஆசனமானின்யே மகேந்திரோ மகதத்புதம் மூர்த்திமத்தியா சரிச்சேஷ்டா ஹேமகும்பேர் ஜலம் சுச்சி ஆபிஷேச்சனிகா பூமி ராஹரத் சகலௌஷதீஹி. இது இத்தனை ஏன் நடந்தது? துர்வாசருடைய சாபத்தாலே இந்திரனுக்கு எல்லா செல்வமும் படுத்து ஐராவதம் யானை ஆன பேர்ல வெள்ளையாலேன்னு வந்துட்டு இருந்தான். மகாலட்சுமி ஒரு வித்யாதர பெண்ணுக்கு தம் மாலையை பிரசாதமாக கொடுத்தா. அந்த பெண்ணு மூலம் துர்வாச அவருக்கு ரிஷி கிடைச்சது. ரிஷி கொண்டு வந்து இந்திரன் இடத்துல கொடுத்தார். அவன் அது மதிப்பு தெரியாமல் ஆனை கழுத்தில் போட்டான். ஆனைக்கு அது தெரியல, காலில் போட்டு துவைச்சது. லக்ஷ்மி கோவம் வந்து உங்ககிட்ட இருக்கிற செல்வெல்லாம் அழிஞ்சு போட்டோம்னு சொன்னாள். இப்பதான் நல்ல வேளை மீண்டும் அந்த செல்வத்தை எல்லாம் பெற்றான். ஸ்ரீயை இழந்தவன் ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சத்தாலே மீண்டும் பதவியும் செல்வத்தையும் பெற்றான். அமுதம் கிடைத்தது. கையிலே அமுத குடத்தை ஏந்திண்டு எப்படி கொடுக்கலான்னு பகவான் யோசிக்கிறார். அசுரர்கள்லாம் எங்களுக்கு தாங்கிறா, பக்கத்தில் இருக்கிற தேவர்கள்லாம் எனக்கு தானே கொடுக்குறேன்னு சொல்லி மொத்தத்தையுமே ஆரம்பிச்சோங்கிறா. நீங்கள்லாம் இப்படி உட்காருங்கோ, நீங்கள்லாம் இப்படி உட்காருங்கோ, பிரித்து விட்டுட்டார். முதல்ல தேவர்களுக்கு தான் கொடுக்கணும், ஆனால் அசுரன் விடமாட்டான்னு தெரியும். இப்போ அவளை பார்த்து சொல்கிறார், பலம் குன்றியவர்களுக்கு தான் முதல்ல கொடுக்கணும், பலசாலிகளுக்கு அப்புறம் கொடுக்கணும். ஒரு வீட்டில் தின்பண்டம் பண்ணாலே தம்பி இளைய பிள்ளையோ இளைய பொண்ணுக்கோ தான் முதல்ல கொடுக்கணும், அண்ணன்களுக்கு அப்புறம்தான் கொடுக்கணும்னு ஒரு வழக்கம் வச்சுருக்கா. ஒரு தர்மசாஸ்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன குழந்தைகளாக இருந்தால் பலத்தில் குறைச்சலாக இருக்கும், பெரியவர்களாக இருந்தால் பலம் அதிகம் இருக்கும். இதுகள் சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் அது கொடுக்கலாமேன்னு இருக்கணும். அதை வச்சுன்னு perumal சொல்கிறார், அசுரர்களே நீங்கள்லாம் பலசாலிகள், தேவர்கள்லாம் பலகீனர்கள், அதனால் முதல்ல அவளுக்கு கொடுக்குறது தானே சரின்னார். ஆமாமா பலகீனனுக்கு முதல்ல கொடுன்னா. இதைத்தான் உங்கள்கிட்ட எதிர்பார்த்தேன். என் இந்த எதை சொன்னால் என்ன பதில் வரும்னு தெரியணும் இல்லையோ? நீங்கள் பலசாலிங்கிறாப்புல அவளை புகழ்ந்து பேசினா ஆமாமா அவருக்கு ரொம்ப தைரியமாக போச்சு. பலகீனர்களுக்கு முதல்ல கொடுக்குறேன், வரிசையாக உட்காருங்கோ. உட்கார்ந்து கொடுக்க ஆரம்பிக்க அந்த சமயம் பார்த்து ராகு கேது சிம்ஹிகாவனுடைய பிள்ளைகள் தேவர்களைப் போல வேஷமிட்டு கொண்டு தேவர்களுடைய வரிசையில உட்காண்டு அமிர்தத்தை வாங்கிவிடலான்னு திட்டமிட்டனர். அப்ப சந்திரனும் சூரியனும் சரியா அவர்களை அடையாளம் காட்டுறா. மோகினி ரூபத்தை பகவான் எடுத்துட்டார். கையில பாத்திரத்தை எடுத்துட்டு அகப்பையிலேருந்து அமிர்தத்தை ஒத்தொத்தருக்காக கொடுத்துட்டு இருக்கார். அதை பார்த்து சூரிய சந்திரர்கள் அடையாளம் காட்டினான். அவன் தான் ரெண்டு பேரு ராகு கேது தேவர்கள் இல்லே வேஷம் போன்றிருக்கான்னால் அகப்பையாலேயே தட்டினார். அப்பதான் அவன் தலை துண்டாகி கீழே விழுந்தது. அன்னிலேருந்து விடாம கிரகணத்தன்னைக்கு வா ரெண்டு பேரையும் அவன் பிடிச்சிட்டு இருக்கான்.
இவ தானே காமிச்சு கொடுத்தது. யார் அடையாளம் காட்டினாரோ சூரிய கிரகணம் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் வந்து அமாவாசையானா, சந்திர கிரகணம் வருது பௌர்ணமியானா, அப்படியே பாம்பு வடிவத்தில் போகிறதுன்னு இந்த ராகு கேது பிடிச்சிக்கிறதுனாலே. ஏன் பிடிச்சிருந்தான்னா காட்டி கொடுத்ததுனாலே. அதனால இன்று வரைக்கும் கிரகணத்தில் நடந்துகிட்டே இருக்கு, நடக்கட்டும். இப்படி அமிர்தத்தை பிரித்து கொடுத்தார். தேவர்கள் அமுதத்தை உண்டு அதனாலே பலம் பெற்று அதற்கப்புறம் ரொம்ப நாள் தேவாசுர யுத்தம் நடந்தது.